மோடியை, அமித்ஷாவை ஆர்எஸ்எஸ் குறிவைக்கிறது. கிராமங்கள் வந்துட்டு பாஜகவை நிராகரித்தது. இதுக்கெல்லாம் அடிப்படையான ஒரு காரணம் வந்துட்டு மோடி அரசு கடைபிடிச்ச கொள்கை அப்படின்றத ஆர்எஸ்எஸ் பார்க்குற பார்வை. மோடியை மையப்படுத்திய ஒரு அரசியலை செஞ்சதுதான் தங்களுடைய தோல்வி காரணம்னு ஆர்எஸ்எஸ் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. yogi adityanath சென்ட்ரல் ஸ்டேஜ் கொண்டு வரவே மாட்டாங்க. அவரது முடிஞ்சு போச்சு. அவருடைய தோல்வி அப்படின்றது அங்கேயே முடிஞ்சு போச்சு. உத்தரப்பிரதேசத்துல அவர் கொண்டு வர மாட்டாங்க. மோடியை நீங்க இது பண்ணிடலாம், ஆனா மோடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்திகளை ஆர்எஸ்எஸ் ஒண்ணுமே பண்ண முடியாது. brahmins, corporates, அவங்களோட எஜெண்டா என்ன சொல்லி உலக வங்கியோ இல்லை ஐஎம்எஃப் சொல்லுதோ அதை நிறைவேற்றுறதுக்கான ஒரு மந்திரி சபை தான் மோடி அமைச்சிருக்கக்கூடிய மந்திரி சபையும் மோடியினுடைய அரசும். அருந்ததி ராய் வந்துட்டு ஒரு சாதாரண பூக்கர் பிரைஸ் அவங்களுடைய எடுத்து அவங்க யாருக்காக நிற்கிறாங்க, யாருக்காக அவங்க பேசுறாங்க அப்படின்றது இந்த நாட்டுக்கே பிரசித்தம். உலக நாடுகள் ஒன்றும் சும்மா இருக்க போறது இல்லை. சரிதானே? விசாரணையை தாண்டி இவங்க சிறையில் அடைக்க போனாங்கன்னா இவங்க கட்டாயம் அதற்கான பலத்த ஒரு எதிர்ப்பை வந்துட்டு நிச்சயம் வந்துட்டு போயிடுவாங்க. இது இவங்களை அழிவு பாதைக்கு தான் கொண்டு போகுமே தவிர ஆக்கப்பாதைக்கு கொண்டு செல்லாது. முடியாது, அவங்களால முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடியுடைய ஆட்சி கிட்டத்தட்ட பெரும்பான்மையை இன்னும் நிரூபிக்கல, பட் பதவியேற்று இலாக்காக்கெல்லாம் கொடுத்து இன்னைக்கு வந்து ஜி செவன் மாநாடுக்காக இத்தாலிக்கும் பயணம் போயிட்டாரு. ஆட்சி நிலைக்குமா அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. நாங்கள் தான் ஜெயித்தோம் அப்படின்னு காங்கிரஸ் ஒரு பக்கம் கிளைம் பண்ணி பாஜக நானும் சொன்னாங்க, இரநூத்தி நாற்பது தானே வந்தாங்க, அப்போ இது பாஜகவுடைய தோல்வி அப்படிங்கிறாங்க. இதுவரைக்கும் மோடியை வெளிப்படையாக விமர்சிக்காத ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு வந்து திசைக்கு ஒரு பக்கமாக விமர்சனத்தை கக ககிட்டு இருக்காங்க. மோடியுடைய ஆட்சியுடைய ஸ்திரத்தன்மை என்ன மாதிரி இருக்கும், எப்படி இந்த ஐந்து ஆண்டுகளை மோடி ஆட்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு?
மோடி அரசை பொறுத்த வரைக்கும் அது இந்த பத்தாண்டு காலத்தில் கடைபிடிச்ச அதே ப்ரோ கார்பரேட் கொள்கையிலிருந்து மாற போறதில்லை. இது ஒன்று. இது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கல. ஏன்னா அதனுடைய தோல்வி தான் இந்த தோல்வின்னு அவங்க பார்க்குறாங்க. மோடி கடைபிடிச்ச கொள்கை தான் வேலையின்மை, விலைவாசி ஏற்றம், வருவாய் உயராமை, கிராமங்கள் வந்துட்டு பாஜகவை நிராகரித்தது. இதுக்கெல்லாம் அடிப்படையான ஒரு காரணம் வந்துட்டு மோடி கடைபிடிச்ச மோடி அரசு கடைபிடிச்ச கொள்கை அப்படின்றத ஆர்எஸ்எஸ் பார்க்குற பார்வை. அது மோரார்லெஸ் கரெக்ட். ஆனால் இன்னொன்றும் கவனிக்கணும், மோடி இதை மட்டும் முன்னெடுக்கலை. கார்பரேட் கொள்கையை தான் அவர் அற ஆட்சியில் கடைபிடிச்சார். ஆனால் அரசியல் களத்தில் கடைபிடிச்சது இந்துத்துவா தானே, அதுக்கும் தானே சேர்ந்து விழுந்திருக்கு. அப்போ இது ஆர்எஸ்எஸ்க்கும் சேர்ந்து விழுந்த அடி. இது நீ எந்த இடத்துல இருந்தன்னா இந்துத்துவானுடைய கருக்களம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான்.
லெபரேட்டரி ஆஃப் இந்துத்துவா
ஆமா, லெபார்டரி அங்கதான். அங்கதானே நீங்க புல்டோசரை கொண்டாந்தீங்க, அங்கதான் மசூதியை இடிச்சிங்க, அங்கதான் இன்னைக்கு பிளான் போட்டுட்டு இருக்கிறீங்க, அங்கதான் முசாஃபர் நகர் கலவரம் எல்லாமே அங்கதான்.
முசாஃபர் நகர்லேருந்து
அந்த இடத்துல you are rejected. அதான் ரொம்ப முக்கியம். இல்லை இல்லை அவங்க ஒரு முப்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்துச்சு அப்படின்னம்னா அதுக்கு காரணம் ஆர்எல்டி.
வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய ராஷ்டிரிய லோக்தள், அதை கடைசி நேரத்தில் அமித்ஷா கொண்டு வந்துட்டார் உள்ள பாஜகவோட. இல்லாட்டி அந்த இருபத்தெட்டும் காலி. நீங்கள் அந்த இருபத்தெட்டும் காலியாக இருந்துச்சு அப்படின்னோம்னா சமாஜ்வாடிக்கு போயிருக்கோம், அவன் அறுபதுக்கு மேலே போயிருப்பாங்க. அப்போ பாஜகனுடைய வீழ்ச்சியை உத்தரப்பிரதேசத்திலிருந்து தொடங்கியது. இப்போ முடிவு தான் அங்கேருந்து தொடங்கி இருக்குது, வீழ்ச்சியை தொடங்கியதுன்னு சொல்ல. அப்போ இது வந்து ஐடியாலஜிக்கல் லாஸ் தானே இது. அப்போ இதையும் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் ஒத்துக்கிறணும். ஆனால் அது ஒத்துக்காம எல்லாத்தையும் மோடி மேலே இவங்க போடுறாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னோம்னா மோடியை குறி வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் கேட்ட நிலைத்தன்மைக்கு ஆன்சர் இதுதான். மோடியை அமித்ஷாவை பாஜக குறி, இது ஆர்எஸ்எஸ் குறி வைக்கிறது. அதில் அவர்கள் வெற்றி பெறுவாங்களா? ரொம்ப கஷ்டம்தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடிக்கு ஆதரவா உள்ள என்டையர் கட்சி அவர் மோடி அமித்ஷா அந்த கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய பிடிமானம் அதில் ரொம்ப கம்மி தான். அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆட்களாகவே கொண்டாந்து நிரப்பிட்டாங்க கட்சிக்குள்ளே, ஆட்சிக்குள்ளேயும் ரெண்டுத்தையும் கொண்டாந்துட்டாங்க. ரெண்டாவது விஷயம், மோடி ஆட்சி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற அந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு, அவங்க கொடுத்த அப்பாயின்மெண்ட்ஸு, அவங்க பண்ண நியமனங்கள் எல்லா இடத்துலையும் வந்துட்டு நிரப்புனது அவங்க ஆட்கள், இது எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோடியினுடைய பலமாயிடுச்சு. அது ஆர்எஸ்எஸ் ஆல மாற்ற முடியாது. இன்னொன்று, மோடி மிக அழகா கார்பரேட்டுகளுக்காக இந்த நாட்டை சுரண்டுறதுக்கு எல்லா கதவையும் திறந்து விட்டார். Simply to speak, corporatisation of Indian industry, Indian business அப்படியே கார்பரேட்டைஸ் பண்ணார். அதை வந்துட்டு நிர்மலா சீதாராமனை வச்சு பண்றாங்க. பின்னணியில் இருக்கிறது ஐஎம்எஃப்பும் உலக வங்கியும். ஆக சர்வதேச சக்திகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள், உள்நாட்டில் இருக்கக்கூடிய corporates, உள்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக ஆதிக்க சக்திகள், பிராமின் உள்ளிட்ட சமூக ஆதிக்க சக்திகள், இது மூணும் பாஜக, இது மோடி அமித்ஷா கூட, அதாவது பாஜகவோட நிற்குது. இதை தாண்டி அவங்களுடைய நிலைத்தன்மையை வந்துட்டு சீர்குலைக்கிறது அப்படின்னோம்னா அந்த பலம் மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட நீங்கள் ஐடியாலஜிக்கெல்லாம் நீங்கள் இழந்துட்டீங்க. இப்போ மூணு தேர்தல் வருது, மூணு மா மாநில தேர்தல் வருது. ஒன்று மராட்டியம், இன்னொன்று ஹரியானா, அப்புறம் ஜார்க்கண்டு.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்.
ஜம்மு அண்ட் காஷ்மீரை விட்டுருங்க, அது நம்ம இவங்க நம்ம கணக்குலேயே எடுத்துக்கிறது இல்லை. பொதுவாக பாஜக மட்டும்தான் வந்துட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீரை வந்துட்டு அந்நியப்படுத்தி வேறு விதமாக பார்த்து பேசுகிறாங்க கொள்றாங்கன்னா, இந்த நாட்டுடைய பத்திரிகைகள், ஊடகங்கள், அரசியல்வாதிகள் கூட அது நம்ம நாட்டு மக்களினுடைய ஒரு அங்கம், நம்ம நாட்டுடைய ஒரு அங்கம்னு நினைக்கிறது இல்லை. அந்த இஷ்யூவை ஆழ்ந்து பார்த்து பேசுறது இல்லை. நம்மை போன்ற சிலரை தவிர யாரும் பேசுறது இல்லை. அவங்கள வஞ்சிக்கிறதையும், அங்கே இராணுவத்தை கொண்டு சென்று குவிப்பதையும், அங்கே இராணுவ ஆட்சியையே நடத்துறதையும் கிட்டத்தட்ட ஆமோதிக்குது இந்த நாடு. அப்புறம் நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால் அதை விட்டுருங்க. இந்த மூன்று மாநிலத்தில் ஹரியானா, மராட்டியம், ஜார்க்கண்ட் மூணு இடங்கள்லையும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாஜக செட் டு லூஸ், தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு. அது தோத்துருச்சு அப்படின்னோம்னா ஆட்சிக்கு அது மணி. அதுக்கு பிறகு எதிர்கட்சிகள் அவங்களோட நிற்க மாட்டாங்க.
இப்போ இவங்களோட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் நிற்க மாட்டாங்க. எதிர்கட்சிகள் நான் சொல்றது சந்திரபாபு நாயுடுலாம் எதிர்கட்சி தான் என்னை பொறுத்த வரைக்கும். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் எல்லாம் கூட அப்படிதான் வந்துருவாங்க, மாறிடுவாங்க. ஆனால் இவங்களால உருவாக்கப்பட்ட ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்கள் எல்லாம் இவங்க எல்லாமும் வெளியேறுவாங்க. அப்போ அப்படி வெளியேறினாங்க அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ பாஜகவுக்கு அதுதான் பெரிய சவால். அந்த இடத்துல இந்த சுயேட்சைகள்லாம் ஆதரிக்கிறாங்க சார், அவங்க ஒரு பதினெட்டு பேர் இருக்கிறாங்க சார், சொல்றியா, அவங்க தான் முதல்ல வெளில வந்துடுவாங்க, ஹரியானாவில் வந்த மாதிரி. எனவே இந்த இந்த ஆண்டு எண்டில் இது ஒரு கிரைசிஸ் இருக்குது. ரெண்டாவது, அடுத்த ஆண்டு எழுபத்தஞ்சு வயசு பிரச்சனையை வந்துட்டு கட்சிக்குள்ளேருந்தே கலப்புறதுக்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இவரை ஓரம் கட்டணும் இல்லையா? ஏன்னா மோடியை மையப்படுத்திய ஒரு அரசியலை செஞ்சதுதான் தங்களுடைய தோல்வி காரணம்னு ஆர்எஸ்எஸ் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, அந்த ஏஜ் ஃபேக்டரை வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது கேள்வி எங்கே வருது அப்படின்னா, உண்மையில் பாஜகவில் எழுபத்தஞ்சு வயசு அப்படிங்கிற ஒரு ரூல் கிடையாது, அது ப்ராக்டிசிங்லேயும் கிடையாது, ரிட்டன்லேயும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது, இல்லை ஏற்கனவே வந்து கேரளாவில் அவங்க போன வாட்டி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது மெட்ரோமேன் அப்படின்னு சொல்ல போகிற அவரை பேர் மறந்து போச்சு, அவர் தான் ஸ்ரீதர், அவர் எப்போ அவர் தொண்ணூறு வயசுக்கு மேலே தானே அவரை நிப்பாட்டினாங்க.
அமித்ஷா சொன்னாரு, ஸ்ரீதர்
அப்படி இருக்கும்போது பாஜகவில் அது ஒரு விஷயம் இல்லை, மோடிக்காக விதிகளும் சட்டங்களும் வளைந்து கொடுக்கும் அப்படிங்கும்போது எழுபத்தஞ்சு வயசு வச்சு மோடியை காரணம் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரெண்டு முறைக்கு மேலே கூடாது. சரி, உங்களை எப்படி கொண்டாந்தாங்க மோடியை? உங்களை யார் கொண்டு வந்தது? உங்களை கொண்டு வந்தவனுக்கு இது என்னன்னா, பெற்ற தாய்க்கு குழந்தையை கொல்ல உரிமை உண்டுன்ற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குல்ல, பெத்தவாடா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி உன்னை பெத்து கித்து வளர்த்து ஆளாக்கி கொண்டு வந்துட்டு மையப்படுத்தி உன்னைய பிரச்சாரக்காக்கி உன்னைய பிரதமர் ஆக்கினதுன்னா யாரு? யார் பண்ணது? என்ன bjp பண்ணிச்சு, ஆர்எஸ் தானே பண்ணிச்சு. அப்போ உன்னை அவன் தூக்கி போடுறதுக்கு அவனுக்கு உரிமை அவனுக்கு இருக்க, தூக்கி போட்டு போறான். பலம் தான் இங்கே பிரச்சனை. அந்த பலத்துக்கு வந்துட்டு மோடி சார்ந்திருக்க வேண்டிய இடம் வந்துட்டு அமித்ஷா தான். ஆனா அது வெளியில எப்படி நிர்ணயிக்கப்படும்னா மக்கள் மத்தியில நிர்ணயம் ஆகணும். இப்ப இதே மூணு தேர்தலில் அவங்க ஜெயிச்சு விட்டாங்க அப்படின்னம்னா அப்போ உங்களால மோடி அசைக்க முடியாது. இதுல தோத்தாங்கன்னா தான் எழுபத்தஞ்சு வயசும் ஒரு பிரச்சனை, எல்லாமே ஒரு பிரச்சனை. ஏன்னா மோடிக்கு எதிரான ஒரு கருத்து ஆக ஒருத்தரும். மோடி இதுக்கு மேல நம்மளுக்கு ஒரு வின்னிங் ஹார்ஸ் கிடையாது. இதுக்கு மேல இவரை மையப்படுத்தியோ இவரோட இமேஜ் நம்மளுக்கு வந்துட்டு உதவாது அப்படின்னு தெரியும் போது தான் எல்லாரும் தூக்கி போடுவாங்க. கார்பரேட்டு வேற ஒரு மாற்றம் தேடுவான், சரிதானா? அப்ப அந்த இடத்துல வந்துட்டு அமித்ஷா வச்சு இவங்க ஃபில்அப் பண்ண முடியுமான்றதெல்லாம் தெரியாது. அதனால நான் சொல்ல வரேன், அதனால எந்த ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசேஷன் இவர் இடத்த வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிச்சோ அது இவரை தூக்குறதுக்கான இன்டர்னல் உள் அதிருப்தி, இன்டர்னல் டிசென்ஷனை அதை வச்சு அவங்க பண்ணணும்.
மோடியை ரீப்ளேஸ் பண்றதுக்கு அமித்ஷாவை வச்சு ஆர்எஸ்எஸ் ட்ரை பண்றோம்னு சொல்ல வரீங்க.
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
இன்னொரு கேள்வி வந்து எழுது, அடுத்த ஆண்டோட
அவங்கள வந்துட்டு அவங்களுடைய ஆட்கள் யார் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, nitin gadkari இருக்கிறாரு, அப்புறம் வந்துட்டு சவான், sivaraj chauhan இருக்காரு. இன்னும் சில எல்லாரும் ஆமாம் ஆமாம் அவங்களாம் இருக்காங்க. அவங்கள வச்சு தான் அது பண்ணுமே ஒழிய மற்றபடி இன்னொரு சிலர் சொல்கிற மாதிரி யோகி ஆதித்யநாத்தெல்லாம் சென்ட்ரல் ஸ்டேஜ் கொண்டு வரவே மாட்டாங்க. அவரது முடிஞ்சு போச்சு. அவருடைய தோல்வி அப்படின்றது அங்கேயே முடிஞ்சு போச்சு உத்தரப்பிரதேசத்துல. அவர் கொண்டு வர மாட்டாங்க. யார் தோத்துட்டாங்களோ, மக்கள் யார் ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள எடுத்து அதை மைய மையப்படுத்துறதுக்கு ஆர்எஸ்எஸ் ஒருபோதும் மையப்படுத்தாது.
இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் தான் வந்து பாஜக இயக்குது, பாஜகவுக்கான அந்த பின்னாடி இருக்க சக்தி அப்படிங்கும்போது இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்க ஒரு அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, ஆர்எஸ்எஸ் நினைச்சா யாரை வேணா விமர்சிக்க முடியும், அவங்க தான் உருவாக்குனாங்க, அவங்க அவங்க நினைச்சா அவங்களை இல்லாமாக்க முடியுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்காரு. அடுத்த ஆண்டு வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா, நூற்றாண்டுகள் நிறைவாகும் போது அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஆர்எஸ்எஸ்க்கு தோதான அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆட்களை பிரதமராக உட்கார வைக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் விருப்பப்படுமா, அல்லது மோடியே இந்திரு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வேடிக்கை வைப்பாங்களா?
இல்லை, மோடி இருந்துட்டு போட்டோன்னு அது எப்பவே சொல்லலையே. எப்பயோ மோடி போகணுன்னு தான் சொல்லுது அது இல்லையா? அகங்காரம் கூடாது அப்படின்றது எல்லாம் திடீர்னு தோத்தோன்னு தான் தெரியுது. அப்போ இது வரைக்கும் உள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு தானே அர்த்தம். இப்போ தானே அது வெளிப்படுது. அப்போ என்ன அப்படின்னம்னா வந்துட்டு அவங்க ரெடி ஆகிட்டாங்க, மோடியை தூக்குறது ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் மோடியை மட்டுமே தூக்க முடியாதுங்கிற நான். மோடி இல்லை பிரச்சனை, மோடியை நீங்கள் இது பண்ணிடலாம். ஆனால் மோடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்திகளை ஆர்எஸ்எஸ்ஆல் ஒன்றுமே பண்ண முடியாது. brahmins, corporates, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் ஒன்று. இங்கே எடுத்துக்கிட்டீங்க என்னம்னா அமித்ஷா. அமித்ஷா ஒரு வலிமையான ஒரு அரசியலை முன்னெடுப்பார். அவர் அவர் அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் சீசன்டு. அதனால் இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி ஆர்எஸ்எஸ் வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். என்ன, இவங்க பலவீனப்பட்டால், மக்களால் இவர்கள் பலவீனப்படுத்தப்பட்டால் அப்பொழுது தூக்குறது ஈஸி, அவ்வளோதான்.
மோடி வந்து ஏற்கனவே கட்சிக்குள்ள பல பேரை எதிர்த்து வெறுப்பை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு போட்டியா யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கீனா இருந்தாரு. யாரெல்லாம் அந்த பவர் சோர்ஸா உருவாங்களோ அங்கேயே தட்டிட்டார். ஃபட்னாவிஸை தோக்கடிச்சு இப்பவும் டெபுட்டி சிஎம் தான் வச்சிருக்காரு. சௌகானை தோக்கடிச்சு கொஞ்ச நாளைக்கு கமல்நாத்தை உட்கார வச்சாரு. வசுந்தர ராஜாவை தலை தூக்க விடலை, யோகிக்கு வேட்டு வச்சாங்க. குஜராத்லேருந்து வேற ஆளுமே வரக்கூடாதுன்னு பார்த்தாங்க. இப்படி ஏகப்பட்ட ஆட்கள், எடியூரப்பாலேருந்து ஏகப்பட்ட ஆட்களை வந்து இல்லாம ஆக்கினார். நாளைக்கு மோடி தோக்கும் போது இவங்கெல்லாம் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் யார் எந்த மனிதனும் முக்கியத்துவம் வாய்ந்தவங்க கிடையாது. அவங்க nitin gadkari தான் அப்படின்னா nitin gadkari தான். சிவராஜ் சிங் சவான்னா சிவராஜ் சிங் சவான் தான். அதில் இருவருப்பட்ட கருத்தே கிடையாது. ரெண்டாவது, மோடியால் ஓரங்கட்ட, மோடி அமித்ஷா கம்பெனினால ஓரங்கட்டப்பட்டவங்களாம் மூத்தவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் சென்டர் ஸ்டேஜுக்கு வருவாங்க. அவங்களும் வந்து மோடிக்கு எதிராக இறங்குவாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மக்கள் தோற்கடிக்காம இவங்களை தோற்கடிக்க முடியாதுங்கிற நான். மக்கள் தோற்கடிக்கணும். இப்போ உங்களுக்கு ஏன் தைரியம் வந்துச்சு? முந்நூற்றி எழுபது சொல்லிட்டு இரநூத்தி நாற்பதுன்னு முடிஞ்சதுனால உங்களுக்கு தைரியம் வந்துடுது, அவ்வளோதான். இல்லாட்டி உங்களுக்கும் வராது. ஏன்னா அவங்க அவ்வளோ மோசமாக எல்லாத்தையும் டீல் பண்ணுவாங்க எல்லாரையுமே.
இப்போ என்ன வைஷ்ணவ அவர் மினிஸ்டர் ஒருத்தர் அஸ்வின் ashwini vaishnaw ashwini vaishnaw vaishnaw வந்துட்டு மந்திரி சபைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய செல்போன்ல வந்துட்டு பெகாசஸ் இருந்தது தெரியுங்களா?
ashwini vaishnaw
ஏன் மந்திரி சபைக்குள்ளேயே வரல அவரு. அவங்க யாரெல்லாம் ஃபிக்ஸ் பண்றாங்களோ அமித்ஷா, மோடி, அவங்கள முன்னாடியே யோசிச்சு அவங்கள பற்றிய ட்ராக் ரெக்கார்டு, ரகசிய ரெக்கார்டு எல்லாத்தையும் உளவு பிரிவு கொடுத்ததுக்கு பிறகுதான் அவங்க உள்ளே வர முடியும்.
அவங்கள ஃபிக்ஸ் பண்ண பிறகுதான் ஃபிக்ஸே பண்றாங்க.
ஆமா, முதல்ல எல்லாமே வந்துட்டு ஷோரூம்ல ரெடி ஆனவங்க தான் அவங்க வந்துட்டு எடுப்பாங்க, ரோடுக்கு வர முடியும். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க செய்வாங்க. அதனால இவங்க நினைக்கிற மாதிரிலாம் எதையுமே பண்ணிட முடியாது. இதை யாரும் என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணதுன்னா இதெல்லாம் எனக்கு கன்ஃபார்ம் பண்ண உடனே ஆர்எஸ்எஸ் நண்பர்கள் தான். அதனால it is not so easy.
இப்போ ஐந்து ஆண்டுகள் வந்து
அவங்களுக்கு கார்பரேட்டுகளுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு ஆளுகை அவர் கைப்புள்ள, மோடி கைப்புள்ள. இதை விட நான் வந்துட்டு இது ஒரு விமர்சனமாக நான் சொல்லலை, ஒரு ரியாலிட்டியாக நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன். அவங்களோட கைப்புள்ளை இவர். அவங்களோட எஜெண்டா என்ன சொல்லி உலக வங்கியோ இல்லை ஐஎம்எஃப்ஓ சொல்லுதோ அதை நிறைவேற்றுறதுக்கான ஒரு மந்திரி சபை தான் மோடி அமைச்சிருக்கக்கூடிய மந்திரி சபையும் மோடியினுடைய அரசும். அவங்க எப்படி அவ்வளோ சாதாரணமாக கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏங்க, மூணு வேளாண் சட்டங்களை கொண்டாந்துட்டு கடைசி வரைக்கும் வித்ட்ரா பண்ணாத இழுத்தடிச்சிருக்கிறாங்கன்னா யாருக்காக இழுத்தடிச்சாங்க? இதை விட ஸ்ட்ராங்கான ஒரு மந்திரி சபை கார்பரேட்டுக்கு ஆதரவா அமையும்னு நினைக்கிறீங்க நீங்க? அப்படின்னா அவங்க வந்துட்டு EVM காட்டி கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்களே என்னைக்கும். அதை வச்சு தானே மோடியை காப்பாத்துறாங்க, காப்பாத்திட்டாங்களே. அப்ப அது அவ்வளவு சாதாரணம் கிடையாது ஆர்எஸ்எஸ்க்கு. நீங்க ஐடியாலஜியில உட்காந்துக்கிட்டு உங்களுடைய கேடர் பலத்தை வச்சுக்கிட்டு நீங்க அசைச்சிடலாம்னு நீங்க பாக்குறீங்க. இதை தாண்டி அவங்க மக்கள் பலத்தை உருவாக்குனாங்க, கட்சி பலத்தை உருவாக்குனாங்க, பின்புலத்தை உருவாக்கிட்டாங்க. இதை நீங்க எப்படி உடைப்பீங்க? சாதாரணம் கிடையாது.
இப்போ மோடி வந்து ஜி செவனுக்கு போயிருக்காரு. போன இடத்துல வந்து என்னுடைய தேர்தல் வெற்றி ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு பறைசாட்டி பேசியிருக்காரு. வழக்கமான நம்ம EVM கேள்வி கேட்போம், EVM எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சு, யாருமே பேச மாட்டாங்க அப்படின்னு இவிஎம்க்கு இவரும் இன்னொரு அவர் பங்குக்கு ஒரு குட் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காரு. இந்த பக்கம் வந்து ஒயர் ஆர்டிகல் வேற இருக்கு. முதல்ல அவருடைய வெற்றி ஜனநாயகத்துக்கான வெற்றி அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க? அப்புறமா இவிஎம்க்கு வருவோம்.
அதாவது அவரே அதை பூஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு அப்படின்றது அதில் ரொம்ப முக்கியம். நான் ஜனநாயகபூர்வமாக நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு இவரே சொல்லிக்கிறாரு. அதை நீங்கள் சொல்லக்கூடாது, மற்றவங்க தான் சொல்லணும். உலகத்தில் ஒரு நாடும் இங்கே நடந்த தேர்தல் ரொம்ப ஜனநாயகபூர்வமாக நடந்துச்சுன்னு ஒத்துக்கவே இல்லை. ஒரு கோடியே ஒரு லட்சம் ஏழு லட்சம் ஓட்டு எங்கே வந்துச்சு, எத்தனை நாள் கழிச்சு நீங்கள் பர்சன்டேஜ் சொன்னீங்க, எவ்வளோ அது உயர்த்தி சொன்னீங்க அப்படின்றது ஒரு பக்கம். EVM பற்றி அவங்களுக்கு தெரியாதா? இந்த நாட்டில் இருக்கிறவனுக்கு தான் சிலருக்கு தெரியல அப்படின்னோம்னா வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு தெரியாது இதை வச்சு என்ன பண்ணலான்ட்டு. அவன்லாம் காகிதத்தில் ஓட்டு போட்டு எலெக்ட் ஆனவன், அவனுக்கு தெரியாத இதில் எலெக்ட் ஆகிறாரா இவர், இல்லை செலக்ட் ஆகிறாரா இவர் அப்படின்றது தெரியாதா அவங்களுக்கு? எனவே அது வேற விஷயம். ஆனால் எதை குறிக்கணும் அப்படின்னோம்னா அங்கேயும் போய் அதுக்கு ஒரு கிரெடிபிலிட்டியை தேடுறாரு பாருங்க. It is டிரான்ஸ்பரண்ட்ன்றாரு. நம்ம சொல்லக்கூடியதே E V M it is not transparent அப்படின்றது தான்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ரகசியமா அதில் வந்துட்டு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். An instrument of sub subterfuge அப்படியாப்பட்டது வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப வெளிப்படைத்தன்மைவானது, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு மோடி பேசுறதுன்றது எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லை அப்படின்றதுக்கு இணையானது. அவ்வளோதான்
இல்லை, மோடி இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து என்னுடைய வெற்றி எனக்கான வெற்றி அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருந்த மனுஷன் வந்து இப்போ வந்து கிரெடிபிலிட்டி தேடுறாரு. அவரே வந்து அவராக கிளைம் பண்ணிக்கிறார். மோஸ்ட்லி வந்து அவர் அதை கிளைம் பண்ண மாட்டார். அதுவும் உலக அரங்கில் போயிட்டுலாம் கிளைம் பண்ண மாட்டார். இன்னைக்கு கிளைம் பண்றாரு அப்படிங்கும்போது தான் வீக்காக இருக்கோங்கிறத அவரே உணர்ந்து தாரோங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
உண்மைதான். தான் வீக் ஆகிட்டோம் அப்படின்றது ஒரு உணர்றாரு. ஏன் அவர் தளர்ந்தே இருக்கிறாரு. அவர் அங்கேயும் சரி, இப்போ வந்து இறங்கினார் பாருங்க ஃப்ளைட்டில், அப்பவும் சரி ரொம்ப தளர்ந்து போய் தான் இருக்காரு.
பதவியேற்புனால கூட அவர் முகத்துல அவ்வளோ பெரிய மலர்ச்சி இல்லை.
இந்த அளவுக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் தளர்ந்து இருக்காரு அவர். ஸோ அங்கே கூட்டின மற்ற வெளிநாட்டு தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. பரவாயில்லையா, இவ்வளோத்துக்கு நடுவில் கூட நீ அடிச்சு உட்காந்துட்டியா, பரவாயில்ல நீ அப்படின்னு ஒரு வேளை சர்க்காஸ்டிக் எதுவும் நிறைய சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியாது. அடுத்த வெளியில் வந்துட்டு அவர் சொல்கிறாரு. அவர் எப்பொழுதுமே
அதுலேயுமே வந்து இன்னொரு ஆர்டிகல் பார்த்தேன், ஏழு பேர்ல வந்து ஆறு பேருக்குமே வந்து உள்நாட்டில் பிரச்சனை இருக்கு, லேம் டக்ஸ் அப்படின்னு தான் அந்த ஆறு தலைவர்களே போட்டிருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கே டப்பா அங்கே டான்ஸ் ஆடும்போது இங்கே எப்படி சொல்லியிருப்பாங்களோ.
அதான் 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 இங்கே அந்த மாதிரி அவர் பண்ணி வச்சிருக்காரு. அவர்
EVM மறுபடியும் மறுபடியும் அந்த பேச்சு வருது. ஆனாலும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்ச பாடு இல்லை. நூற்றி நாற்பது தொகுதிகளில் வந்து போலான ஓட்ஸுக்கும் கவுண்ட் பண்ண ஓட்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் வந்து அரசியல் கட்சிகள் இந்த வாட்டி பேசலை அப்படிங்கிறதுனால EVM வந்து மால் ப்ராக்டிஸ் நடக்கலை அப்படின்னு ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோமா?
நாம் EVM தூக்கி எறியலை அப்படின்னம்னா இன்னைக்கு bjp, நேற்று காங்கிரஸ், நாளைக்கு வேற ஒரு கட்சி, அதே கையில் எடுப்பாங்க. அதை மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இது கார்பரேட்டினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட். அது இந்த நாட்டை எந்த அரசியல் கட்சி ஆளணும், யார் ஆளணுன்றதுக்காக ஃபிக்ஸ் பண்ணி கார்பரேட்டுகளுடைய சூத்திரம் அது. மக்களுக்கானதே கிடையாது. கட்சிகள் எடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நாம மக்களாகிய நாம் தான் எடுக்கணும். இது நமக்கான உரிமை. இப்போ நீங்க தேர்ந்தெடுத்த ஒரு ஆள் ஜெயிச்சது வேற ஒரு ஆள் அப்படின்னோம்னா யாருடைய உரிமை இங்க பாதிக்கப்பட்டுச்சு? மக்கள் உரிமை தானே பாதிக்கப்பட்டுச்சு. அப்புறம் மக்களாகிய நாம் தான் கிளர்ந்து எழுந்து இதை வந்துட்டு தூக்கி எறியணும். ஒரு டேவிட் டில் அப்படின்றவர் ஒரு பெரிய ஐடி என்ஜினியர். அவர் வந்துட்டு வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்துட்டு பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு பெரிய இயக்கத்தையே நடத்திட்டு வர்றவர். அவருக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்துட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு வந்துட்டு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. இது ஒரு ordinary instrument, programmable ordinary one time programmable இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ஸ்டாண்டர்ட் ஒன் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்கிறீங்களே, இந்த உலகத்தில் சேஃபான கம்ப்யூட்டர்னு ஒன்று இருக்கா, சேஃப் அண்ட் செக்யூர்டு கம்ப்யூட்டர்னு ஒன்று இருக்கான்னு கேட்குறாரு.
இன்னைக்கு ஒரு போய் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரை வாங்கினீங்கனாலும் நீங்கள் முதல்ல என்ன பண்ணுறீங்க?
ஆன்டிவைரஸ்.
முதல்ல ஆன்டிவைரஸ் டவுன்லோட் பண்ணுறீங்க. ஏன் டவுன்லோட் பண்ணுறீங்க? இன்னும் நேற்று தான் பண்ணேன். அப்போது இது பண்ணும்போதே ஆன்டிவைரஸ்ன்ற ஒரு வியாபாரம் இருக்குது அப்படின்னா ரைட்டுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் எவன் மேனுஃபேக்சர் பண்ணுறானோ அவனுக்கு தான் தெரியும் ஆன்டிவைரஸ் எப்படி கொடுக்கணுன்ட்டு. அவன் வந்துட்டு அது உன்னோட ஃபார்முலா வேற ஒருத்தங்கிட்ட விற்று நீ ஆன்டிவைரஸ் கூட ப்ரொடெக்ட் பண்ணிடும் என் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்கிறான். அவன் அதை பண்ணி ஒரு பிஸ்னஸை பண்ணி அள்ளுறான். எனது கேள்வி, இதுவும் அப்படிதான். It can be cracked. இதை ப்ரோக்ராம் பண்ணலாம், எப்படி வேணாலும் ப்ரோக்ராம் பண்ணலாம். அந்த ப்ரோக்ராமில் வரக்கூடிய கன்ஃபியூஷனில் தான் வந்துட்டு பல இடங்கள்ல எதிர்கட்சிகளும் ஜெயிச்சிருக்குது, பற்பல இடங்கள்ல பாஜகவும் ஜெயிச்சிருக்குது உள்ளபடியே. இதுக்கெல்லாம் நம்ம விடை காண்றதுக்கு தான் நாங்கள் போயிட்டு என்ன பண்ணோம், விவிபேடு ஹண்ட்ரட் பர்சன்ட் எண்ணணும்னு. ஐயோ அப்படிலாம் பண்ணால் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எப்படி வலிக்குது தெரியுமா அப்படின்னாங்க. சொல்ற வலிக்குது, கை வலிக்குது, விரலெல்லாம் வலிக்குது அப்படின்னாங்க. ஒட்டிக்க ஒன்னோட ஒண்ணுலாம் சொன்னாங்க. இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ஆமா ஆமான்னு சொல்லி ஏத்துக்குச்சு. அது ஒரு கணம் கூட மக்களினுடைய உரிமை இது, இந்த உரிமையின் மீது நம்ம எப்படி கருத்து சொல்ல முடியும், எப்படி தேர்தல் ஆணையம் தன்னிச்சையா ஒரு முடிவெடுத்து செயல்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடையே தேடலை. அதையும் விட மோசம் இப்ப இருக்க தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட். என்னுடைய பேச்சு நேரடியானது தான், நான் மறைமுகமாக நான் பேசலை. டி ஒய் சந்திரசூட் முன்னாடி ஒரு வழக்கு வருது. இப்ப இந்த இவிஎம்ல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சோர்ஸ் கோடு சரியாக எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்றத வந்துட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷனை வச்சு ஒரு சான்றிதழை பெற்று மக்களுக்கு வெளியிடுங்க. நாங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தொடர்பான ஒரு விளக்கத்தை கூட தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து கேட்காம summarily the court has rejected the petition. அந்த பெட்டிஷனையே அவங்க வந்துட்டு தள்ளுபடி பண்றாங்க. டிஒய் சந்திரசூட் தான் பண்ணாரு. அப்ப நீங்கெல்லாம் யாருன்னு நான் கேட்கிறேன். நீங்கெல்லாம் யாரு? இவ்வளவு தூரம் மற்றவங்க பேசுறது எல்லாமே டெக்னாலஜில இருந்து பேசுனாங்க. நான் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தப்பட்டு இதனால என்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஆதாரத்தை வச்சு புத்தகம் நான் எழுதுனேன். ஆதாரத்தை தான் நான் காட்டினேன், எங்கெங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் எழுதுனேன். இதோ இப்போ வந்துருச்சு, நீங்கெல்லாம் சொல்லிட்டீங்க தேர்தல் ஆணையத்தை நம்பு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நல்லா தான் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இதுல நம்ம எழுதி வச்சிருக்கிறோம் திருவள்ளூர் தொகுதியில பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு ஓட்டு வந்துட்டு கம்மியாகுது. பதிவான ஓட்டை விட எண்ணப்பட்ட ஓட்டு கம்மி. இந்த மாதிரி மேல அஞ்சு தொகுதிகளை சொல்றேன் பாருங்க. அஸ்ஸாம் மாநிலம் கோக்ரா கோக்ராஜார் பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபது ஓட்டு கம்மி என்னது பதிவானதை விட பதிவானது பன்னெண்டு லட்சத்து நாற்பதனாயிரத்தி முன்னூத்தி ஆறுன்னா எண்ணப்பட்டது பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு. இது எப்படி?
அடுத்தபடியா ஒடிசா மாநிலம் தென்கானல் ஒன்பதனாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு கம்மி. கேரள மாநிலம் ஆலப்புழா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஓட்டு கம்மி. ஆந்திர மாநிலம் குண்டூர் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஓட்டு கம்மி. இது எப்படி ஆகும்? அதிகமா வந்துச்சுன்னா குட்டி போட்டுச்சான்னு கேட்டோம், பதில் இல்லை. கம்மியா எப்படி ஆகும் அது சொல்லுங்க. அப்ப என்ன see discrepancy, how that can happen in electronic instrument? எலக்ட்ரானிக்னாலே துல்லியம் தான். அதுல எப்படி இந்த மாதிரி ஒன்று வரும்? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இவ்வளோ எவிடன்சஸ். இந்த நாட்டை
இல்லை, இதில் வந்து திருவள்ளூரில் இப்போ காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க, இன்னும் பல தொகுதிகளில் வந்து ஆய்வு பண்ணால் தெரிய வரும். ஸோ இதில் எதிர்கட்சிகளும் ஜெயிச்சிருக்காங்கும் போது மால் ப்ராக்டிஸ் எப்படி நடந்துச்சுன்னு நம்ம முடிவுக்கு வரதுங்கிற ஒரு அந்த ஒரு கேள்வி எழுப்புறாங்க, அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கொஷின் is அது ரெண்டாவதுன்ற நான், that is secondary. இந்த ஆட்சி ஜெயிக்கிறது மோடி இரநூத்தி நாற்பது, மோடி முந்நூற்றி எழுபது, அதை பற்றி நம்மளுக்கு கொஷினே கிடையாது. அது மக்கள் ஓட்டு போட்டதா இருக்கணுன்றதான் நம்மளுடைய கேள்வி. காங்கிரஸ் ஜெயிக்கணுமா ஜெயிக்க கூடாது, ஆனால் அது மக்களினுடைய மேண்டேட் ஆஃப் the people, அவங்க வாக்களிச்சுதான் இருக்குதா அப்படின்றதாங்க கேள்வி. அதனால வந்துட்டு அதான் சொல்றேனே, இதுல எப்படியெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத ஓப்பன் பண்ண தானே தெரியும் இல்லையா? ஓப்பன் பண்ண மாட்டீங்க, அதில் வந்துட்டு சீல் பண்ணிட்டீங்க. அப்போ you have only one option, விவிபேட்டை எண்ணு எண்ணி முடி. இந்த டோட்டலும் அந்த டோட்டலும் ஒன்றா வந்துச்சுன்னா ஓகே. இதுல சொன்ன மாதிரி அந்த வேட்பாளர் அதே ஓட்டுதாலே வாங்கிறதாருன்னா ஓகே. அப்போ இல்லைன்னா நாற்பத்தெட்டு ஓட்டுல ஒருத்தர் ஜெயிச்சிருக்கிறான்ல நார்த் வெஸ்ட் மும்பையில்.
பட் இந்த வாட்டி எலெக்ஷன் இந்த வாட்டி எலெக்ஷன் கமிஷன் அந்த ஆப்ஷன் கொடுத்தாங்கல்ல, கேண்டிடேட்டுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து பணம் கட்டி விவிபேட்சை கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்தாங்களே.
இது கேண்டிடேட்னுடைய பிரச்சனை இல்லைங்க, கேண்டிடேட்டோட பிரச்சனை இல்லை, ஓட்டருடைய பிரச்சனை, வேட்பாளருடைய பிரச்சனை இல்லை, வாக்காளனுடைய பிரச்சனை. ஏன் பிரச்சனை அது? வேட்பாளனை பத்தி என்ன இருக்குது? அவன் ஜெயிச்சிட்டோன்னு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். அப்போ நடந்த மோசடிக்கு என்ன அத்தாட்சிதோ? இப்போ இவர் சசிகாந்த் செந்தில் பத்தி கேள்வி எழுப்பினாரா? திமுக எவனாவது கேள்வி எழுப்பினானா? ஸ்டாலின் என்ன சொன்னாரு? பதினேழு சி படிதான் அங்கே இருக்கான்றதை டோட்டலை உறுதிப்படுத்துங்க. இருபது சியில் நீங்கள் கையை கொடுக்க இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல அஞ்சு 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 பர்சன்ட் மிஷினை எண்ணி உறுதிப்படுத்துறாங்களா அப்படின்றத பார்த்துட்டு போனுங்கன்னா அது நடந்துச்சா? தமிழ்நாடு முழுவதும் வித்தியாசம் வந்துருக்குது.
இல்லை, அந்த அரசியல் கட்சிகள் வந்து ப தேர்தல் அப்படிங்கும்போது பல கோடி செலவு பண்ணி தான் தேர்தல் சந்திக்கிறாங்க. நூற்றி நாற்பது தொகுதிகள் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுகளே மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் ஏன் மௌனமாக இருக்காங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் வந்து சிதம்பரம் வந்து இன்னமும் வந்து தேர்தலுக்கு பிறகும் வந்து அவர் EVM நம்புறேன் அப்படின்னு சொல்லி இவிஎம்க்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்லைங்க, சிதம்பரம்லாம் வந்துட்டு சிதம்பரம், சிதம்பரத்தினுடைய புள்ள கார்த்திக் சிதம்பரம், இவங்கெல்லாம் மெட்டீரியலே கிடையாது.
இதுல யாரு கான்ஸ்டன்டா நாங்க ஆரம்பத்துல இருந்தே நாங்க எதிர்க்கிறோமே, நாங்க யாரு, நாங்க யாருக்காக இதை கேட்கிறோம்? எனவே அரசியல் கட்சிகள் என்ன செய்யறாங்க செய்ய வேணாம் அப்படின்றத விட்டுருங்க. இது மக்களினுடைய ஒரு இல்ல இல்ல கரெக்டு.
இல்லை சார், ஏன் இந்த கேள்வி இல்லை ஏன் இந்த கேள்வி
ஏன் அவங்க பெனிஃபிட் அடையலாமே, ஆட்சிக்கு வரலாமே, அவங்க ஏன் பேசாத இருக்கிறாங்கன்ட்டு.
பெனிஃபிட் அடையலாங்கிறத தாண்டி த்ரூ பவர் அப்படிங்கும்போது நம்ம வந்து இண்டிவிஜுவல்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மூலமாக தான் வந்து ஆக்சஸ் பண்ண முடியுங்கும் போது அந்த பார்ட்டிஸ் டினையல் மோடில் இருக்கும்போது நம்ம இண்டிவிஜுவல்ஸால் எவ்வளோ ஃபைட் பண்ண முடியுங்கிற விஷயம் இருக்குது.
அவங்க இருபத்தொரு கட்சிகள் முதல்ல அவங்க ஓட்டு போட்டாங்க. ஜெயலலிதா ஓட்டு போட்டாச்சு, ஜெயலலிதா கேஸ் போட்டாச்சு, சந்திரபாபு நாயுடு கேஸ் போட்டாச்சு, காங்கிரஸ் கேஸ் போட்டாச்சு. காங்கிரஸ் திக்விஜய் சிங்கை விட அதிகமா ஒருத்தர் போராட முடியும் இவிஎம்க்கு எதிராக? சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருமே போராடி பார்த்துட்டாங்க எங்க அரசியல் ரீதியா. அப்புறம் வெளியில வந்துட்டு சிட்டிசன்ஸ் கமிஷன் ஃபார் எலெக்ஷன் போன்ற அமைப்புகளும் போராடி பார்த்துருச்சுங்க. நீதிமன்றம் ஒரு இடத்துல நின்னுக்குது அதை காப்பாத்துறதுன்னு. அது சொல்லுது நீ நம்புன்னு சொல்லுது, நீங்க என்ன பண்ணுவீங்கன்ற நான். அப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, மக்களுடைய எழுச்சி. மக்களுடைய எழுச்சி வச்சுதான் நம்ம இந்த ஆன்சர் காண இதுக்கான தீர்வு காண முடியுமே ஒழிய நீதிமன்றத்தால் அல்ல. அந்த சொல்றேன், ஒரு தரப்பா நீதிமன்றம் செயல்படுது, இது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்புறம் எதுக்கு அதுக்கு நூத்தி நாற்பத்தி மூணு அரசமைப்பு சட்டப்பிரிவுல அவ்வளவு பெரிய அதிகாரம் எதுக்கு உனக்கு?
மோடி ஆட்சிக்கு வந்து இன்னும் பெருசாக இந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று வந்து டெல்லியோடைய துணைநிலை ஆளுநராக இருக்க வி கே சக்சேனா வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இரண்டாயிரத்தி பத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் பேசின வசனங்களுக்காக போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் இரண்டு பேர் மீது யுஏபிஏ சட்டத்தில் சாங்ஷன் கொடுத்துருக்கார். ஒன்று வந்து அருந்ததி ராய், இன்னொன்று வந்து இன்டர்நேஷ்னல் லா உடைய ப்ரொஃபஸராக இருந்த சௌகித் அப்படிங்கிற நபர் மேலே. ஸோ பதினான்கு ஆண்டுகள் கழித்து யூஏபிஏல சாங்ஷன் கொடுக்குறார். அதுவும் சிஆர்பிசி ஒன் நைன்டி சிக்ஸில் போட்ட சார்ஜ் ஷீட்டு, அந்த செக்ஷன்ஸில் இருந்த சார்ஜ் ஷீட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இது மோடி வந்து தான் வல்னரபுள் அப்படிங்கிறத உணர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காரா, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வல்னரபுள் இல்லை, என்கிட்ட பவர் இருக்குது, நான் ஆடத்தான் போகிறேன் அப்படின்னு ஒரு சாம்பிள் காட்டியிருக்காரு?
அதான் ரெண்டாவது, நான் ஆடத்தான் போறேன். அதை அழியறதுக்கான விநாசகால விபரீத புத்தி அவங்களுக்கு புரியணும்ல. அதனால அழிய போற புத்தி இப்படிதான் வேலை செய்யும். நீங்க கிட்டத்தட்ட அந்த மக்களால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டீங்க. ரிசல்ட்டை வச்சு சொல்றேன், உண்மையை வச்சு சொல்லணும்னா you have already been thrown out by the people of India. முடிஞ்சு போச்சு, கிடையாது நீங்க. ஆனா கடைசி கட்டத்துல இருந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதே அச்சம் தான் வந்துட்டு இந்திரா காந்திக்கு ஏற்பட்டுச்சு, எமர்ஜென்சியை பிறப்பிச்சாங்க. இதே அச்சம் தான் உங்களுக்கு ஏற்படுது. நான் என்ன செய்யறேன்றதை பாரு, நான் மிரட்டுவேன், என்கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்றதனுடைய வெளிப்பாடு இது. இது இவங்களை அழிவு பாதைக்கு தான் கொண்டு போகுமே தவிர ஆக்கப்பாதைக்கு கொண்டு செல்லாது. முடியாது, அவங்களால முடியாது. அவங்க அழிவு பாதையில தான் போவாங்க.
மாறவே மாட்டாங்க. எனவே ஆனால் இதனுடைய எதிர்வினை வந்துட்டு கடுமையாக இருக்கும், கடுமையாக இருக்கும். அருந்ததி ராய் வந்துட்டு ஒரு சாதாரண பூக்கர் பிரைஸ் அவங்களுடைய எடுத்து அவங்க யாருக்காக நிற்கிறாங்க, யாருக்காக அவங்க பேசுறாங்க அப்படின்றது இந்த நாட்டுக்கே பிரசித்தம், ஏன் சர்வதேசத்துக்கே தெரியும். அதனால உலக நாடுகள் ஒன்றும் சும்மா இருக்க போறதில்லை. சரிதானே? விசாரணையை தாண்டி இவங்க சிறையில் அடைக்க போனாங்கன்னா இவங்க கட்டாயம் அதற்கான பலத்த ஒரு எதிர்ப்பை வந்துட்டு நிச்சயம் வந்துட்டு பெறுவாங்க.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.